ஒரு ஏழு வயது மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவங்க அப்பா கொண்டு போய் என் மகன் படிக்கணும்னு ஆசைப்படுறான்னு விட்டுட்டு வர்றாரு. அங்கே மற்ற மாணவர்கள் எல்லாம் ஒரு மர பலகையில அமர்ந்திருக்கிறாங்க. இந்த பையனுக்கு மாத்திரம் வாத்தியார் ஒரு பழைய சாக்கு போட்டு நீ அதுல உட்கார்றா அப்படின்னு சொல்றாரு. பார்க்கிறான், எல்லா மாணவனும் பலகையில இருக்கிறான். இவன் போய் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கிறான், நான் மாத்திரம் ஏன் சார் சாக்குல உட்காரணும்? சின்ன பையன், ஏழு வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? நான் மாத்திரம் ஏன் சார் பழைய சாக்குல உட்காரு, அழுக்கா இருக்காரு சாக்கு, அதுல ஏன் உட்காரணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ எல்லாம் தாழ்ந்த ஜாதி, நீ அதுலதான் உட்காரணும் அப்படின்னு வாத்தியார் சொல்றாரு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அது அவனுக்கு பிடிக்கல. ஆனா அந்த வயசுல என்ன செய்வான்? ஏழு வயசு மாணவன் அந்த பழைய சாக்குல உட்கார்ந்து பாடம் படிக்கிறான். அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த காலத்துல இந்த டேப் எல்லாம் குழாய் தண்ணி எல்லாம் வராது. ஜல்ஜீவன் ஸ்கீம் அப்ப கிடையாது. மோடி அப்ப பிரதமர் இல்லாதனால ஜல்ஜீவன் ஸ்கீம் கிடையாது. கிணத்துல வாளியை உள்ள விட்டு இறைச்சுதான் குடிச்சுக்கணும். எல்லா மாணவர்களும் போய் மதிய உணவு நேரத்துல வாளியை உள்ள விட்டு இறைச்சு தண்ணி இறைச்சு அப்படியே கையிலே அப்படி வந்து குடிப்பாங்க. இவன் மாத்திரம் அப்படி வாளியை உள்ள விட்டு இறைக்க கூடாது. அப்ப இவன் என்ன செய்யணும்னா, மற்ற மாணவர்கள் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இவன் இப்படி கையை வச்சு கேட்கணும். அவங்க இறைச்சி இவன் கையில ஊத்துவாங்க. அதை ஊத்துனாதான் குடிக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல வேலை செய்யற இந்த பியூன் மாதிரி இருக்கிற ஸ்டாஃப் யாராவது வந்து நிக்க வச்சு நில்லுடா சொல்லி இறைச்சி ஊத்துவாங்க. இவன் தண்ணி குடிச்சுக்கணும். அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வேலை செய்யற பியூன் அன்னைக்கு வரல, ஏதாவது விடுமுறைனா இவனுக்கு தண்ணி குடிக்கிறதே கஷ்டமா இருக்கு. யோசிச்சு பாருங்க. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு, இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல நாம படிச்சிருந்தா, ஏழு வயசுல நாம பள்ளிக்கூடம் போறப்ப ஜாதியை காமிச்சு நீ பழைய சாக்குல உட்காரு, மத்தவெல்லாம் மரப்பலகையில உட்காருன்னு சொன்னாங்க. ஏழு வயசு பள்ளிக்கூட மாணவனுக்கு நீ தண்ணி இறைச்சி குடிக்கக்கூடாது, யாராவது ஊத்துவோம் குடின்னு சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்கன்னு யோசிப்பாங்க. நான் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பேன்னு யோசிப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த தேசத்தையே கொளுத்திருப்பேன், ஒரு பெரிய புரட்சி செஞ்சிருப்பேன். ஒண்ணும் செய்ய முடியாட்டி கூட மண்ணை வாரி தூத்தி நீங்களா நாசமா போயிடுறதா நான் சொல்லியிருப்பேனா இல்லையா? அந்த மாணவன் யார் இல்லைங்க? பாபா சாஹேப் அம்பேத்கர். அவன் தான் அந்த மாணவன். இது அவரே எழுதல, அவரே எழுந்தாரு. அமெரிக்கால கொலம்பியா யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வர்றாரு. அந்த காலத்துல நீங்க நேரு காந்தி எல்லாம் லண்டன்ல போய் படிச்சாங்க, இங்கிலாந்துல. இங்கிலாந்துல போய் படிக்கிறதுன்றது கொஞ்சம் சுலபம். அந்த காலகட்டத்திலேயே அமெரிக்கால போய் படிச்சவர் யாரு? அம்பேத்கர். அது ரொம்ப அரிது. அமெரிக்கால போய் ஒரு யூனிவர்சிட்டியில சீட்டு வாங்கி, அவர் பல பேர் சட்ட மேதைன்னு சொல்லுவாங்க. அவர் சட்ட மேதை மாத்திரம் இல்லை, அவர் மிகச்சிறந்த பொருளாதார மேதை, எக்கனாமிஸ்ட். அவர் படிச்சது எக்கனாமிக்ஸ் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல. அங்கே போய் படிச்சுட்டு பேரிஸ்டர்லாம் வாங்கிட்டு மும்பையில வந்து அவர் வழக்கறிஞரா தொழில் செய்யணும்னா ஒருத்தர் வீடு வாடகை தர மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இவரு தாழ்த்தப்பட்ட சாதி, கீழ் ஜாதி. அந்த காலத்துல சொல்ற வார்த்தை கீழ் ஜாதி, ஷெட்யூல் காஸ்ட். உனக்கு தாழ்ந்த ஜாதிக்காரனுக்கு நாங்க தரமாட்டோம் அப்படின்னு ஒரு காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன். தீண்டாமை. எப்படி அமெரிக்கால போய் படிச்சு, எத்தனை பேர் அமெரிக்கால போய் படிச்சாங்க? அந்த உயர் ஜாதி பரதேசி பசங்க எத்தனை பேர் படிச்சிருக்காங்க? அந்த காலேஜ் எங்க இருந்தான்னு தெரியுமா? அதுல போய் படிச்சு ஒரு டிகிரி வாங்கிட்டு வர முடியுமா? அதுல போய் டாக்டரேட் முடிச்சு வருமா? லா படிச்சு பேரிஸ்டர் வாங்கிட்டு வர முடியுமா? நீ அவ்வளவு படிச்சாலும் நீ தாழ்ந்த ஜாதி தான், உனக்கு வீடு வாடகை தர மாட்டேன்னா எவ்வளவு கோபம். அப்படி என்ன நீங்க என்ன பெருசா புடிக்கிட்டீங்கன்ற எண்ணம் தான் வரும் நமக்கு. நீ என்ன பெருசா உயர் ஜாதிக்காரங்க புடிக்கிட்ட, நாங்க மட்டும் என்ன? இருபது பெர்சன்ட்டுக்கு மேல இருக்காங்க பட்டியல் சமுதாய மக்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு ஜாதி ரீதியான பாரபட்சம், ஜாதி ரீதியான தீண்டாமை, ஜாதி ரீதியான கொடுமைகள் இதெல்லாம் இருந்தது. ஒரு ஏழு வயது மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போறான். அவங்க அப்பா கொண்டு போய் என் மகன் படிக்கணும்னு ஆசைப்படுறான்னு விட்டுட்டு வர்றாரு. அங்கே மற்ற மாணவர்கள் எல்லாம் ஒரு மர பலகையில அமர்ந்திருக்கிறாங்க. இந்த பையனுக்கு மாத்திரம் வாத்தியார் ஒரு பழைய சாக்கு போட்டு நீ அதுல உட்கார்ந்தா அப்படின்னு சொல்றாரு. பார்க்கிறான், எல்லா மாணவனும் பலகையில இருக்கிறான். இவன் போய் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கிறான், நான் மாத்திரம் ஏன் சார் சாக்குல உட்காரணும்? சின்ன பையன், ஏழு வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? நான் மாத்திரம் ஏன் சார் பழைய சாக்குல உட்கார்ந்து அழுக்கா இருக்க சாக்கு, அதுல ஏன் உட்காரணும் அப்படின்னு கேட்கும்போது, நீ எல்லாம் தாழ்ந்த ஜாதி, நீ அதுலதான் உட்காரணும் அப்படின்னு வாத்தியார் சொல்றாரு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, அது அவனுக்கு பிடிக்கல. ஆனா அந்த வயசுல என்ன செய்வான்? ஏழு வயசு மாணவன் அந்த பழைய சாக்குல உட்கார்ந்து பாடம் படிக்கிறான். அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கிணறு இருக்கு. அந்த காலத்துல இந்த டேப் எல்லாம் குழாய் தண்ணி எல்லாம் வராது. ஜல்ஜீவன் ஸ்கீம் அப்ப கிடையாது. மோடி அப்ப பிரதமர் இல்லாதனால ஜல்ஜீவன் ஸ்கீம் கிடையாது. கிணத்துல வாளியை உள்ள விட்டு இறைச்சுதான் குடிச்சுக்கணும். எல்லா மாணவர்களும் போய் மதிய உணவு நேரத்துல வாளியை உள்ள விட்டு இறைச்சு தண்ணி இறைச்சு அப்படியே கையிலே அப்படி வந்து குடிப்பாங்க. இவன் மாத்திரம் அப்படி வாளியை உள்ள விட்டு இறைக்க கூடாது. அப்ப இவன் என்ன செய்யணும்னா, மற்ற மாணவர்கள் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இவன் இப்படி கையை வச்சு கேட்கணும். அவங்க இறைச்சி இவன் கையில ஊத்துவாங்க. அதை ஊத்துனாதான் குடிக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல வேலை செய்யற இந்த பியூன் மாதிரி இருக்கிற ஸ்டாஃப் யாராவது வந்து நிக்க வச்சு நில்லுடா சொல்லி இறைச்சி ஊத்துவாங்க. இவன் தண்ணி குடிச்சுக்கணும். அன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வேலை செய்யற பியூன் அன்னைக்கு வரல, ஏதாவது விடுமுறைனா இவனுக்கு தண்ணி குடிக்கிறதே கஷ்டமா இருக்கும். யோசிச்சு பாருங்க. இப்ப நான் உங்களை கேட்கிறேன், ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு, இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல நாம படிச்சிருந்தா ஏழு வயசுல நாம பள்ளிக்கூடம் போறப்ப ஜாதியை காமிச்சு நீ பழைய சாக்குல உட்காரு, மத்தவெல்லாம் மரப்பலகையில உட்காருன்னு சொன்னாங்க. ஏழு வயசு பள்ளிக்கூட மாணவனுக்கு நீ தண்ணி இறைச்சி குடிக்கக்கூடாது, யாராவது ஊத்துவோம் குடின்னு சொன்னா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்கன்னு யோசிப்பாங்க. நான் எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பேன்னு யோசிப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த தேசத்தையே கொளுத்திருப்பேன், ஒரு பெரிய புரட்சி செஞ்சிருப்பேன். ஒண்ணும் செய்ய முடியாட்டி கூட மண்ணை வாரி தூத்தி நீங்களா நாசமா போயிடறதா நான் சொல்லியிருப்பேனா இல்லையா? அந்த மாணவன் யார் இல்லைங்க? பாபா சாஹேப் அம்பேத்கர். அவன் தான் அந்த மாணவன். இது அவரே எழுதுறாரு, அவரே எழுந்தாரு. அமெரிக்கால கொலம்பியா யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வர்றாரு. அந்த காலத்துல நீங்க நேரு காந்தி எல்லாம் லண்டன்ல போய் படிச்சாங்க, இங்கிலாந்துல. இங்கிலாந்துல போய் படிக்கிறதுன்றது கொஞ்சம் சுலபம். அந்த காலகட்டத்திலேயே அமெரிக்கால போய் படிச்சவர் யாரு? அம்பேத்கர். அது ரொம்ப அரிது. அமெரிக்கால போய் ஒரு யூனிவர்சிட்டியில சீட் வாங்கி அவர் பல பேர் சட்ட மேதைன்னு சொல்லுவாங்க. அவர் சட்ட மேதை மாத்திரம் இல்லை, அவர் மிகச்சிறந்த பொருளாதார மேதை, எக்கனாமிஸ்ட். அவர் படிச்சது எக்கனாமிக்ஸ் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல. அங்கே போய் படிச்சுட்டு பேரிஸ்டர் எல்லாம் வாங்கிட்டு மும்பையில வந்து அவர் வழக்கறிஞரா தொழில் செய்யணும்னா ஒருத்தர் வீடு வாடகை தர மாட்டாங்க. ஏன் தெரியுமா? இவரு தாழ்த்தப்பட்ட சாதி, கீழ் ஜாதி. அந்த காலத்துல சொல்ற வார்த்தை கீழ் ஜாதி, ஷெட்யூல் காஸ்ட். உனக்கு தாழ்ந்த ஜாதிக்காரனுக்கு நாங்க தரமாட்டோம் அப்படின்னு ஒரு காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன். தீண்டாமை. எப்படிதான் அமெரிக்கால போய் படிச்சு எத்தனை பேர் அமெரிக்கால போய் படிச்சாங்க? அந்த உயர் ஜாதி பீட்டி அந்த பரதேசி பசங்க எத்தனை பேர் படிச்சிருக்காங்க? அந்த காலேஜ் எங்க இருந்தான்னு தெரியுமா? அதுல போய் படிச்சு ஒரு டிகிரி வாங்கிட்டு வர முடியுமா? அதுல போய் டாக்டரேட் முடிச்சு வருமா? லா படிச்சு பேரிஸ்டர் வாங்கிட்டு வர முடியுமா? நீ அவ்வளவு படிச்சா நீ தாழ்ந்த ஜாதி தான் உனக்கு வீடு வாடகை தர மாட்டேன்னா எவ்வளவு கோபம். அப்படி என்ன நீங்க என்ன பெருசா புடிக்கிட்டீங்கன்ற எண்ணம் தான் வரும் நமக்கு. நீ என்ன பெருசா உயர் ஜாதிக்காரங்க ஒரு புடிக்கிட்ட, நாங்க மட்டும் என்ன இருபது பெர்சன்ட்டுக்கு மேல இருக்காங்க பட்டியல் சமுதாய மக்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு ஜாதி ரீதியான பாரபட்சம், ஜாதி ரீதியான தீண்டாமை, ஜாதி ரீதியான கொடுமைகள் இதெல்லாம் இருந்தது.